நம்ம கன்சீவ் ஆன புதுசுலேருந்து யாரெல்லாம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யாத, வெயிட்டு தூக்காத, வேகமாக நடக்காத அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த எயிட் மந்த்து நைன்த் மந்த்து ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலையெல்லாம் செய், நல்லா வெயிட்டு தூக்கு, நல்லா நட, அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அது வேணால் உண்மைதாங்க. நம்ம எந்த அளவுக்கு குனிஞ்சு நிமிர்ந்து வேலையெல்லாம் செய்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்றத வந்து நானுமே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போல்லாம் கை குழந்தைய வச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை ஹாஸ்பிட்டல்லையோ யாரையாவது பார்த்தோன்னா அவங்கக்கிட்ட போய் உடனே கேட்க ஆரம்பிச்சிருவோம், உங்களுடைய டெலிவரி ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசையும் தேத்திட்டு வரேன். இத்தனை நாள் எந்த பேபியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மனசு நாள் நெருங்க நெருங்க கேர்ள் பேபியாக இருக்குமோ இல்லை பாய் பேபியாக இருக்குமோ அப்படின்னு நினைக்க வைக்குது. இன்னைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கக்குள்ளே வர கால் வீக்கத்துக்கு நெல்லிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி இது எல்லாமே சேர்த்து உணவில் வந்து நிறைய சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இது கால் வீக்கெல்லாம் குறைஞ்சி நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.